அண்ணன் சீமான் எதை பேசினாலும் சரி அதை எதிர்க்க வேண்டும் என்று ஒற்றை அஜெண்டாவோடு இன்றைக்கு நாட்டிலே பல கூலிப்படைகள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் எனவே இந்த ஸ்டோன்சாமி அவர்களின் தியாகத்தை நாம் போற்ற வேண்டும் அவர் மலைவாழ் மக்களுக்கு வேலை செஞ்சார்னா நீ பக்கத்து வீட்டில் இருக்கிற மனுஷனுக்கு முதல்ல தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் வேலை செய்தார்கள் என்று சொன்னால் நாம் தமிழ்நாட்டை நிச்சயமாக ஆள்வோம் தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தகுதியான ஒரு நபராக சீமான் இருக்கிறபோதே சீமானை நாம் தமிழக அரசியலில் தமிழக முதல்வராக ஏற்றி வைக்க அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்து வர இதை மோசமா இருந்தாலும் என்ன பண்றது அண்ணா பூவை மூர்த்தி சொல்லுவாரு இந்த சமூகத்தில் இருக்கிற அவலங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு நாமளே அதை எதிர்த்து போராடினோம் அப்படி இல்லைன்னு சொன்னா நமக்கு அடுத்து வருகிற தலைமுறை நம்மை விட மொக்கையாக இருந்தால் இந்த சமூகம் அப்படியே தான் இருக்குன்னு இன்னைக்கு உண்மையிலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ரொம்ப தைரியமா நின்று பேசக்கூடிய நமதுடைய பாசமிகு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பேசுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம் இன்றைக்கு தமிழ் தேசியம் அப்படின்னாலே பலருக்கு வந்து அது ஏதோ ஒரு ஆபத்தான சொல் ஆபத்தான செயல் ஆபத்தான அரசியல் அப்படின்ற மாதிரி சம்மந்தமே இல்லாதவங்களாம் பேசுகிறான் தமிழர் அல்லாதவர்கள் இல்லை தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர் அல்லாதவர்கள் தமிழ் தேசிய அரசியல் வந்தால் நாளை என்ன நடக்குமோ அப்படின்னு பயந்தார்கள் என்று சொன்னால் கூட அதில் ஒரு லாஜிக் இருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும் ஆனால் செந்தமன் சீமான் சொல்கிறாரு எல்லாரும் வாழலாம் இங்கே தமிழன் கொஞ்சம் நாளைக்கு ஆண்டுக்கிறோம் அப்படின்னு தான் சீமானவர்களும் தமிழ் தேச அரசியலை சொல்கிறார் பொதுவாக ஏன் இவர்கள் வந்து அபாயம்ன்றான் ஒன்றும் இல்லைங்க தமிழ் தேசம்னால் ஏதோ கொஞ்சம் பேர் படித்தவன் அதுக்கு பெரிய பெரிய விளக்கத்தெல்லாம் சொல்லுவான் தமிழ் தேசம்ங்கிறது நீங்கள் இந்த டீ கடையிலாம் போய் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு ஒரு சொம்போடு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா எடுத்துக்கின்னு வருவான் சட்டக்கிட்ட எல்லாமே வரையும் லுங்கி அப்படி போத்திங்கன்னு கொஞ்சம் அந்த டீ கடைக்காரன் அந்த டீயை கொடுப்பதற்கு கொஞ்சம் லேட்டாகிடுச்சின்னு வச்சிங்களேன் கொஞ்சம் தாமதப்படுத்திட்டான் மற்றவங்களாம் கொடுத்தான்னு வச்சுக்கங்க டீயை வாங்கிட்டு சொல்லுவான் ஏய் எங்கேருந்து எங்கே வந்து இவ்வளோ வேலை காட்டுற இருறா ஒன்று ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன் அப்படிமா அப்போது அவனோட பார்வையில் அந்த டீ கடை நடத்து ஒரு மலையாளி நான் இந்த ஊர்காரன் என்னி நீ இவ்வளோ டிலே பண்ணுற உன்னை நான் ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன் அப்படிம்பான் சில போது நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம மகிழ்விந்தில் போனோம்னா ஒரு குறுகிய சாலையாக இருந்தால் முன்னாடி ஏதாவது ஒரு சைக்கிள் ரிச்சா இல்லை வேற ஏதாவது ஒருத்தர் சைக்கிளில் போகிறாரு அப்படின்னா நாம் கொஞ்சம் அந்த ஆரன் கொஞ்சம் அடித்தோம்னு வச்சுங்களேன் கொஞ்சம் அப்படி பார்ப்பாரு பார்த்து அந்த மகிழ்விந்தையை ஓட்டுபவர் கொஞ்சம் சிகப்பாக இருந்தாருன்னா சொல்லுவார் இவர் பெரிய சேட்டு மயிறு இவர் வந்தவனே வழியே விட்டுடணும் இதுதாங்க தமிழ் தேசியம் இந்த தமிழகத்தில் இருக்கிற வளங்கள் எல்லாம் தமிழகத்தின் மை மண்ணின் மைந்திரர்களாக நமக்கு பிறகு தான் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறது தான் தமிழ் தேசியம் இன்றைக்கு இந்த தமிழ் தேசியம் இயல்பாக உழைக்கின்ற ஏழை எளிய மக்களிடம் இருக்கிறது அந்த விஷயத்தை இன்றைக்கு செந்தமன் சீமான் தட்டி இருக்கிறார் அதன் விளைவாகத்தான் சீமான் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு விழுந்திருக்கு இதுதான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசியம் வரக்கூடாது என்று நெருக்கிறவர்களுக்கான ஒரு வேட்டு நாமெல்லாம் தமிழராக இணைந்து விட்டால் ஒரு பத்தாயிரம் பேர் இருப்போம் நான் தமிழ்நாட்டில் அந்த பத்தாயிரம் பேர் இருக்கிற குடும்பத்தின் ஒரு பிரதிநிதி காலம் காலமாக தாத்தா அப்பா புள்ள பேர கொள்ளு பேர இப்படி எப்படி ஆட்சிக்கு வர முடியும் எனவே தான் இந்த தமிழ் தேசிய அரசியலே நாம் வெகுவாக கொண்டு சேர்க்க வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது இந்த நிலையில் இன்றைக்கு நாம் வந்து ஸ்டோன் சாமியை பற்றி பேசுகிறோம் இவர் வந்து நம்ம ஊர்கார் திருச்சிக்கார் அதில் தான் ஒரு விசேஷமே இருக்குது ஆனால் அவருக்கு இந்த அரச வன்முறையில் அவர் பாதிக்கப்பட்ட போது தமிழகத்தில் இருக்க யாராவது குரல் கொடுத்துமா அவர் அவர் வந்து என்ன சமூகம்னு கூட வெளியே தெரியல அப்படி இருக்கிற போது சரி நம்மால் இருப்பாருங்க நம்மளாக இருப்பாங்களாம் கொஞ்சம் பேர் யாராவது குரல் கொடுத்துருக்கணும்ல எனக்கு இருக்குது ஒரு தடவை ராகுல் காந்தி பேசினார் இந்த நாட்டில் நக்சலாக மாறுவதற்கு காரணங்கள் அப்படியே இருக்கிறது ஆனால் இளைஞர்கள் ஏன் நக்சலாக மாற மறுக்கிறார்கள் அப்படின்னு ராகுல் காந்தி பேசுனார் இந்தியாவை ஆண்ட விபிசிங் பேசினார் இந்த நாட்டில் ஏராளமான காரணங்கள் இருக்குன்னு இந்த மக்கள் நக்சலாக ஆகிறதுக்கு ஆனால் எனக்கு வயதாகிவிட்டது ஏன் இந்த இளைஞர்கள் இந்த பாதையை தேர்ந்தெடுக்க மறுக்கிறார்கள் என்று எனக்கு வியப்பாக இருக்குன்னு இந்தியாவை ஆண்ட பிரைம் மினிஸ்டர் சொல்கிறார் அப்போது இப்படி இருக்கிறபோது எல்லா காரணங்களும் அப்படி அப்படியே இருக்கு இங்கே மலைவாழ் மக்களுக்காக ஒருத்தர் பேசினார் அவரோட ஒரு ஃபாதர் சாமியார் தான் அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை நானும் பா சிதம்பரமும் வெளிநாட்டில் ஒரே யூனிவர்சிட்டியில் படித்தோம் நானும் சிதம்பரமும் ஒன்றா படித்தோம் நான் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வுக்காக இந்த பக்கம் நிற்கிறேன் சிதம்பரம் கார்பரேட் பக்கம் எனக்கு நேர் எதிராக நிற்கிறாரு அதால் ஒரு ஃபிலாசபியை ஒரு தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறவன் இடத்தில் தான் அந்த தத்துவம் ஜெயிக்கிறதா தோற்கிறதா அந்த தத்துவத்தின்பால் யார் நிற்கிறார் என்று விளங்கும் என்று சொன்னார் அதே போல் இன்றைக்கி வந்து நம்ம சோன்சாமி அவர்கள் பல விஷயங்களை செய்திருக்கிறார் மலைவாழ் மக்களோடு இருக்கிறார் மலைவாழ் மக்கள்லாம் ஒன்றும் இல்லைங்க இப்போ திடீர்னு அவன் காலங்காலமாக இருந்துன்னு இருக்கிறான் திடீர்னு ஒரு நாள் கவர்மெண்ட் வந்து ஏம்பா நீங்கள்லாம் இங்கே காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது ஏங்க நாங்கள் காலி பண்ணணும் நாங்கள் வந்து பல நூறு ஆண்டுகளாக அங்கே இருக்கிறோம் எங்களுக்கு வேறு இடமும் தெரியாது கீழே பிளைனும் எங்களுக்கு தெரியாது ஏன் எங்களை வந்து காலி செய்ய சொல்கிறீங்க அப்படின்னா உனக்கு பட்டா இருக்கான்னு கேட்குறான் இங்கே மலைவாழ் மக்கள்லாம் சொல்ல பட்டாவா அப்படின்னா என்னது அப்படின்னா எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிற போது தான் அங்கே சிக்கல் வருகிறது அவர்களை காலி பண்ண மறுக்கிற போது போலீஸ் வருது இராணுவம் வருது அவர்களுக்கு அதுக்கு எதிராக தங்களை மரபா மரபு ஆயுதங்களை எடுத்து போராடுகிறார்கள் அந்த போராட்டத்தில் ஒரு நியாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்த பெரியவர்கள் தான் போய் அந்த மலைவாழ் மக்களோடு நிற்கிறார்கள் அப்படி நிற்கிற போது இந்த சோன்சாமி அவர்கள் மீது ரெண்டு பெரிய குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க ஒன்று அந்த கோராக்கான் போராட்டத்திற்கு ஆதரவாக இருந்தார் என்றும் மற்றொன்று சிறையிலே இருக்கிற நக்ஸல் பாரிகள் ஒரு மூவாயிரம் பேர் நக்சல் பாரிகள் என்று சிறையில் இருக்கிறார்கள் அந்த நக்ஸல் பாரிகளை விடுதலை அடைய செய்வதற்கான ஒரு குழுவோடு சேர்ந்து இவர் போராடினார் அப்படின்றதுக்காகத்தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க நான் என்ன சொல்கிறேன் அரசாங்கம் குற்றச்சாட்டை வைக்கும் சரி ஆனால் ஒரு அடிப்படை மனித உரிமை என்று ஒன்று இருக்குல்ல ஒரு நரம்பு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அவர் கை கால்கள் நடுங்குது அவர் வந்து திட உணவை சாப்பிட முடியல திரவ உணவைத்தான் தான் போது ஒரு ஸ்டா வச்ச கோப்பையை கேட்கிறார் நம்ம புழல் சிறையில் இருந்ததுன்னா தான் தனியாக ஃபேனுக்குன்னு ஏசி கூட போட்டு செஞ்சுருப்பாங்க அந்த சிறையில் அந்த மாதிரியான வாய்ப்பு இல்லாத போது அவர்கள் நீதிமன்றத்தை அணுகுகிறார்கள் நான் என்ன சொல்கிறேன் ஒரு அரசாங்கம் தன்னுடைய பாலிசி சரி இந்த பாலிசிக்கு எதிராக ஒருத்தன் வேலை செய்கிறான்னா அவனுக்கு சில உரிமைகளை கொடுப்பதை மறுப்பதை சரி அதை கூட ஒரு லாஜிக் இருக்குன்னு சொல்லலாம் ஆனால் நீதிமன்றங்கள் ஒரு சின்ன ஸ்ரா வச்ச கோப்பையை கொடுப்பதற்கு கூட இங்கே மறுக்குதுன்னா இந்த நீதிமன்றங்கள் எதன்பால் இயங்குகின்றன என்பதை நாம் புரிஞ்சுக்கணும் ஆனால் அப்படி நீதிமன்றங்கள் இயங்கிய போது இங்கே நீதிவானங்களாக தமிழகத்தில் இருக்கிற இல்லை இந்தியாவில் இருக்கிற எத்தனை பேர் அதை எதிர்த்து போராடினாங்க அப்படின்ற போது அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடப்பதால தான் நமக்கு வந்து இந்த ஸ்டோன் சாமி என்றவர் பெயரே தமிழகத்தில் தெரியுதுன்னு கூட நான் நினைக்கிறேன் அண்ணன் தடாரகிம் சொன்னது போல் அடுத்த முறை அண்ணன் சீமான் அவர்கள் இது ஒரு பெரும் நிகழ்ச்சியாக எடுத்து இந்த மாதிரிலாம் தமிழகத்தில் இருந்திருக்காங்க இந்த மாதிரி விஷயங்களுக்காக நான் போராட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தியலை பரப்ப வேண்டும் இன்று நேற்று கூட ஒரு நண்பர்கள் ஏயா சீமான் வந்து இந்த ஆடு மாடுகள்லாம் போய் இன்னும் மீட்டிங் போடுறாராம் யோ மனுஷனுக்கு சொல்லி சொல்லி பார்த்தோம் எட்டு கோடி பேர் இருக்கான் தமிழ்நாட்டில் அதில் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்துட்டான் மிச்சமாக வராமல் இருக்கிறான் சரி ஆடு மாடுக்காக சொல்லி பார்ப்போம் அப்படின்னு தாயா மாட்டை விட கேவலமாக தமிழகத்திலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் தாயா அந்த ஆடு மாடு அப்படின்னு சொன்னேன் இது இப்போ வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் வாடினார் வள்ளலார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல அந்த வள்ளலார் மறைந்திருக்கிறார் இந்த வல்லலால் மண்ணிலே இருக்கிறார் ஏன்னா அண்ணன் ஒன்று சொன்னாரு பத்து ரூபா நமக்கு தண்ணி வேணும்னா ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு பாட்டிலில் வாங்கி குடிச்சிடலாம் ஒரு காக்காய்க்கோ குருவிக்கோ தண்ணி வேணுன்னா அது எங்கே போய் வாங்கி குடிக்கும் அப்படின்ற ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாருக்கும் உணர்ந்த விஷயம் அதை வெளிப்படையாக சொன்னார் அப்போது தான் தெரிஞ்சது ஏன் உண்மையிலே காக்கா குருவிக்கெல்லாம் தண்ணி வேணா அது எங்கே போய் குடிக்கும் அப்போது சீமானன் அரசியல் என்பது இந்த மண்ணில் இருக்கிற எல்லா உயிருக்குமான அரசியல் அதனால தான் சீமான் இன்றைக்கு மேய்ச்சல் நிலங்கள் கொடுத்து பேசுகிறாரு அவர் வாழும் வளலாரலான்னு சொன்னேன் அப்போது ஏழைக்கு இறங்குதல்ன்றான் ஏழைக்கு இறங்குதல் இல்லை எல்லா உயிர்களுக்கும் இறங்குதல் வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை அண்ணன் சீமான் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார் எல்லாருக்கும் இறங்குனா எம்பா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இறங்காதீங்க சாதாரணமானவனுக்கெல்லாம் இறங்காதீங்கன்னு இங்கே ஒரு பெரும் கூட்டம் இதற்கு ஒரு பெரிய எதிர்ப்பை தெரிவித்து கொண்டிருக்கிறது அண்ணன் சீமான் எதை பேசினாலும் சரி அதை எதிர்க்க வேண்டும் என்று ஒற்றை அஜந்தாவோடு இன்றைக்கு நாட்டிலே பல கூலிப்படைகள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் எனவே இந்த சோன்சாமி அவர்களின் தியாகத்தை நாம் போற்ற வேண்டும் அவர் மலைவாழ் மக்களுக்கு வேலை செஞ்சார்னா நீ பக்கத்து வீட்டில் இருக்கிற மனுஷனுக்கு முதல்ல தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் வேலை செய்தார்கள் என்று சொன்னால் நாம் தமிழ்நாட்டை நிச்சயமாக ஆள்வோம் தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தகுதியான ஒரு நபராக சீமான் இருக்கிற போதே சீமானை நாம் தமிழக அரசியலில் தமிழக முதல்வராக ஏற்றி வைக்க வேண்டும் அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்து வர இதை விட மோசமாக இருந்தாலும் என்ன பண்றது அண்ணா மூர்த்தி சொல்லுவாரு இந்த சமூகத்தில் இருக்கிற அவலங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கே நாமளே அதை எடுத்து போராடினோம் அப்படி இல்லைன்னு சொன்னால் நமக்கு அடுத்து வருகிற தலைமுறை நம்மை விட மொக்கையாக இருந்தால் இந்த சமூகம் அப்படியே தான் இருக்குன்னுவார் எனவே இன்றைக்கு சீமான் என்ற ஒரு பெரும் ஆயுதம் இன்றைக்கு தமிழர் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது இயற்கை அதை வழங்கியிருக்கிறது இந்த ஆயுதத்தை வைத்து தமிழகத்தில் இருக்கிற எதிரிகளை வீழ்த்த வேண்டும் வீழ்த்த வேண்டும் அதற்கு இங்கே தமிழக மக்கள் ஒன்று சேர்ந்து சீமானவர்களின் பின்னால் அணிதிரண்டு நிற்க வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்